எதுக்குடா அவளுக்கு காவ எடுத்து பார்த்துருக்க? எதுக்குடா எதுக்குடா காவப்படுத்திருக்க? வா உள்ளுக்கு போகலாம் வா. நீ எந்திரிச்சு கூண்டுக்குள்ளே போ. உனக்கு ரொட்டி பாரு, வெளியில் இன்னைக்கு ரொட்டியே தின்னலை, நீ வரிக்கு தின்னலை. போச்சு என் பிள்ளை வெட்டியாக போனேன், வரிக்கு தின்றதில்ல. இன்னைக்கு காலையில் இப்படி படுத்திருந்தா ஜோராக விளாடுவானுங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு ரெண்டும் மல்லு கட்டிக்கிட்டு அவளை தான் உள்ளுக்கு விட்டு அடைச்சிட்டேன் பாரு. அவ முழிய பாருங்க, முழிய பாருங்க, இந்த மாயான்ற முழிய பாருங்க. டா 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 டான். ஆ, அவள் எப்படி முழிச்சு படுத்திருக்கா பாருங்க. கூண்டுக்குள்ளே அவளை விட்டு அடைச்சாச்சு. இவர் வந்து அவருக்கு அவளுக்கு காவல். பெரியவர் மன்மதராசா. மன்மதராசா வந்து அவர் கூண்டுக்குள்ளே போக மாட்டாராம், மாயா கூட படுத்துக்கிறாராமா. ஐயய்யய்ய ஓவர்ரா, உன்னோட அலம்பு தாங்க முடியலடா. எந்திரா எந்திரா எந்திரா, போகலாம் கூண்டுக்குள்ளே போகலாம்டா. அம்மா போக மாட்டியா? உள்ளுக்கு போக மாட்டியா? முத்துக்குறும்பு முத்துக்குறும்பா வா போகலாம் வா. மாய பொண்ணு பெரிய எலிசபெத் ராணி எப்படி படுத்துக்கா அவர். இவங்களை சரி பண்ணி கூண்டில் அடைக்கணும்னு அவள் போயிட்டா. இவனை அடைக்கணும். இவன் பாருங்க, அவள் கூண்டு தான் திறந்துருக்கு. அவனுக்கு வெளியில் இன்னைக்கு வரிக்கியே தொடவே இல்லவே, சோறு அங்கே சாப்பிடவே இல்லை. இந்த வரிக்கி தண்ணியெல்லாம் பாரு தொடவே இல்லை. உள்ளுக்கு விட்டு அடைச்சி விடுவோம். நைட்லாம் ரெண்டும் சண்டை கட்டி தான் கிடந்துச்சு. ஓவர் ரொமான்ஸாக போகிறது மாயா கிட்ட. மாயா போடா சின்ன பயலே அப்படின்னு விரட்டி விட்றா. சின்ன பயலே அப்படின்னு விரட்டி விட்றா. கண்ணை பாருங்க, கண்ணை பாருங்க.